சேகரண்ணா இங்கே பாருங்க,
ஆ சரி.
போன வைங்க.
உங்கள் பேமெண்ட் வந்து கடை வந்து நீங்கள் ஃபீஸ் எடுத்துருக்கீங்க,
கொஞ்சம் கிட்ட வந்துடுங்க, கொஞ்சம் கிட்ட வந்து
ஃபீஸுக்கு எடுத்துருக்கீங்க. அவர் வந்து பணம் உங்களுக்கு செட்டில் பண்ணியிருக்காரு.
அதுக்காக நாலு லட்சத்தி எழுபது ரூபா
பேசி நான் நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணிட்டாரு. நாங்கள் வந்து பஞ்சாயத்து பண்ணி உங்களுக்கு காசை வாங்கி கொடுத்தோம். இனிமேல் கடைக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லை. பாய் வந்து நல்லபடியாக உங்களுக்கு எல்லாம் முடிச்சு கொடுத்துட்டாரு.
எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கான காசு இங்கே இருக்குது,
ஆ.
சரியா?
அதனால் பாய் நீங்களும் அவர் கை கொடுங்க, இனிமேல் பிரச்சனை பண்ணக்கூடாது.
எனக்கு ஒன்றும் இல்லைண்ணா, எனக்கு என்ன
இல்லை இல்லை, எனக்கு
பேலன்ஸு பேலன்ஸ் சொல்லிடுங்க.
ரெண்டு பேரும் வந்து சமாதானமாக போயிடணும். ஆமாம்
பேலன்ஸ் காசு சொல்லிடுங்க.
பேலன்ஸ் சொல்லிடுங்க.
ஆமாம், பேலன்ஸ் அது பேலன்ஸ் வந்து முப்பதாயிரம்.
முப்பதாயிரம் தர வேண்டியது ஒரு மாதம் டைம் கேட்டிருக்காரு.
இல்லை, அவர் ஒரு டைம் கேட்டுக்க, அவருக்கு எவ்வளோ சீக்கிரத்தை கொடுத்துருவான்னு கேட்கணும்.
ஒரு மாதத்துக்கு டைம் கேட்டிருக்காரு. அடுத்த இருபதாம் தேதி வரைக்கும், ஜூன் இருபது வரைக்கும்.
அதுக்கு முன்னாடியே கொடுத்துருவாங்க.
ஆ
அதுக்குள்ள அவர் வந்து கூப்பிட்டு கொடுப்பாரு.
ஆ
நாங்கள் அப்படி கொடுக்கலைன்னா எங்களை நீங்கள் கூப்பிடுங்க.
நீங்கள் எனக்கு எனக்கு ஃபோன் பண்ண வேணாம். நீங்கள் அவர் அவர்கிட்ட ஆமாம்.
எஸ்ஐக்கு எஸ்ஐ வந்தார், அவருக்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த இடத்துலேயே பேசி வாங்கி கொடுத்துருவாங்க.
ஆ
நாங்களே அவருக்கு பேசி வாங்கி கொடுத்துருவோம். சரியா? அப்படி கொடுக்காத பட்சத்தில் எங்ககிட்ட வாங்க. நல்லபடியாக அவர்கிட்ட கடையை ஒப்படைச்சிருங்க. நீங்களும் நல்லபடியாக பணத்தை கொடுத்துட்டீங்க,
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சரியா? ரெக்கார்டாக இருக்கானே? ரைட். இதாங்க ஏழு நாற்பது
தண்ணி
பிடிங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாற்பது. சரியா? எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா. இல்லை இதே எடுக்கலையா நீங்கள் கொடுத்ததா?
பையன் தம்பி எடுத்து வாட்ஸ்அப்பில்.
சரி, ரைட். எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணுங்க.
அப்படியே பேங்க்ல போட்டிருக்க வேண்டியதுதானப்பா எனக்கு.
தனியாக தனியாக ஆக்குறாங்க.
வேற நீங்கள் போய் கொண்டு கொண்டு வாங்க, எதுக்கு அவரை கூப்பிட்டு?
நான் வந்து தவு தப்பி தான் கொடுத்தேன்.
அவர் காசு வரலன்னா வாங்கிட்டு போங்க, பேங்கில் போடுங்க, அதில் போடுங்கன்னு.
நான் அவருக்கு வாங்கி தப்பி தான்
உங்களுக்கு எதுக்கு அந்த வேலை?
நான் அவருக்கு அப்படி தான்.
நான் பேங்கில் போட்டு தரவா? என் அக்கௌண்ட்லேருந்து அனுப்புறேன் கூட.
இல்லை இல்லை வேணாம்.
ஒரு அப்படியே கொடுங்க.
நான் அஞ்சு நிமிஷம் என் அக்கௌண்ட்ல உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். என்ன உங்களுக்கு யார் அனுப்புனா?
இன்னும் சொல்ல போனால் நீ பேங்க்லேருந்து வாங்கக்கூடாது. அப்புறம் ஜிஎஸ்டி கட்டுற கட்டுவையா?
ஏதாவது தெரிஞ்சு பேசுங்க. வேலை நடக்குதா மட்டும் பாருங்க.
எந்த ஒரு பிரச்சனையும் அவருக்கு போகக்கூடாது, அவருக்கு பிரச்சனை.
நீங்கள் சொன்னது மாதிரி
சரியா போட்டு
பணம் ஆ அது மட்டும்தான், வேற ஒன்றும் கிடையாது.
முப்பதாயிரம் ரூபா கொடுத்துருங்க. சரி, ரொம்ப சந்தோஷம். அடுப்பில் போட்டு ஏறிங்க.
ஓகே, வேற ஒன்றும் இல்லை. நல்ல விஷயம் தானே. ஆனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை தானே?
திறங்க திறங்க, கடையை திறங்க.
ரைட்டு,
கடையை திறங்க, கடையை திறங்க.
சாயை ஓப்பன்.
கடையை திறந்து அதை எடுங்க. ரெடி சாவி
பேங்க் அந்த பேங்க்
எல்லாத்துக்கும் தனித்தனியாக ஓடணும்ப்பா பையன்.
என்ன பண்றது?
என்னடா நீ
எங்க கிடக்கு ஒரு சட்டை ஒன்று கருப்பு ஒன்று
இந்த
இந்த இந்த இந்த
சாஞ்சிக்கிறாரு.
ஆ சாஞ்சி.
எனக்கு இதே வேலையாக போச்சு.
இப்பதான் ஒரு சட்ட கதையை பேசணும்.
ம் ஆமாம். ம்
பார்த்தீங்களா? நான் ஒரு சட்ட கதை சொன்னது இப்போ தெரியுதா உங்களுக்கு?
அதே தான் அதே தான்.
ஐயாயிரம் ரூபா கொடுத்து வாங்கினா இப்போ போச்சு. நூறுரூவாய்க்கு வாங்கி போட்டுருந்தோம். புரிஞ்சுதா உங்களுக்கு? ஆனால் இப்படி எடுக்காதீங்க, சென்டரா எடுங்க, இப்படிதான் எடுக்கணும்.
உண்மையா பிராண்டை மாற்ற முடியாது. பிராண்டுன்றது வந்து எப்பவுமே மாறாது.
எந்த பிராண்ட்னாலும் இங்கே ஒட்டாம இருக்காத.
கட் பண்ணி கட் பண்ணி கூட எடுங்க, கட் பண்ணி கூட எடுங்க.
ஓடியா ஓடியா, வெயில் வெயில்.
வாய் வேணாம்.
சாவி அவர்கிட்ட கொடுங்க, அதை திறந்து விடுவார். வா, நியாயமாக இருக்கும். சரியா? என்னன்னா நான் சொல்றது, அக்ரிமெண்ட் வச்சுட்டு நீ என்ன மறுபடியும் போய் நாலு லட்சத்தி எழுபதாயிரம் கேட்க போறீங்க? அது முடியாது.
அது முடியாது.
முப்பதாயிரம் கேட்க போறீங்க, கொடுக்க போகிறேன். ஏன்னா தரலைன்னா என்னகிட்ட போன ஐடி, நான் வந்து பாய்கிட்ட கேட்க போகிறேன், அவ்வளோதானே. அவர் ஏதாவது பண்ணி கொடுத்துருவாரு.
இல்லை, உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட பேச சொல்லுங்க அவரை.
எல்லாம் நம்ம ஊருக்காரர் தான்ப்பா நீங்கள், அதனால முடியும். பாய் சொன்னது மாதிரி நீங்கள் நடந்துக்கணும், சரியா? நான் வந்து பண்ணணும்னா நல்லது பண்ணுவேன் எல்லாத்துக்கும். உங்களுக்கும் பிரச்சனை இல்லை, யாருக்கும் பிரச்சனை இல்லை, உங்கள் பிரச்சனை ஈஸியாக முடிஞ்சிருக்கு, சரியா? அக்ரிமெண்ட்
கிழிச்சு டிஸ்போஸ் பண்ணிடுங்க அதை.
கிட்ட கிட்ட வாங்க. இது நமக்கு யூஸ் ஆகாது, அவருக்கு தான் யூஸ் ஆகும். வாங்கி கிழிச்சு போடுறது தான் நல்லது.
எனக்கு இல்லை, நான் கிழிச்சு போடுறதுல
கிழிச்சு கிழிச்சு போட சொல்லுங்க, கிழிச்சிட போட சொல்லுங்க, கிழிச்சிட சொல்லுங்க,
ஆ ஆமாம்,
ஏன் எதுக்கு?
கிழிச்சிட சொல்லுங்க, முடிஞ்சு போச்சு.
நானாக கிழிச்சு போட்டு பாருங்க.
கிழிச்சிருங்க.
இதான அக்ரிமெண்ட் பேப்பரு. இந்த பாருங்கண்ணா, இனிமேல் பாய்க்கும் சேகரண்ணனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. பேப்பரை நானே கிழிச்சு போட்டேன், சரியா? ஒன்றும் கிடையாது, நீங்களும் கேட்க முடியாது, எந்த ஒரு பிரச்சனையும் அவருக்கும் போகக்கூடாது, அவருக்கும் எந்த பிரச்சனையும். நீங்கள் சொன்னது மாதிரி
சரியா சொல்லுங்க.
பணம் அது மட்டும்தான், வேறு ஒன்றும் கிடையாது.
முப்பதாயிரம் ரூபா கொடுத்துடணும். சரி, ரொம்ப சந்தோஷம்.
ம்
இந்த அடுப்பில் போட்டு எரிங்க. ஓகே, வேறு ஒன்றும் இல்லை, நல்ல விஷயம் தானே. அதான் உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
திறங்க திறங்க, கடையை திறங்க.
ரைட்டு, கடையை திறங்க, கடையை திறங்க, கடையை திறந்து அதை எடுங்க வெளியே.
சாவி ஓப்பன் பண்ணு.
சாவிடு.
பேக் அந்த பேக் இல்லையா? அந்த பேக்
எல்லாத்துக்கும் தனித்தனியாக ஓடணும்ப்பா பையன்.
என்ன பண்றது?
என்னடா நீ,
எங்க கருக்க சட்டை ஒன்று கருப்பு வந்துச்சு, நான் சாஞ்சிட்டீங்க.
இந்தா இந்தா இந்தா. ம்
எனக்கு இதே வேலையாக போச்சு.
ம்
இப்போதான் ஒரு சட்ட கதையை பேசணும் பார்த்தீங்களா?
ம் ஆமாம். ம்
நான் ஒரு சட்ட கதை சொன்னேன், இப்போ தெரிஞ்சா உங்களுக்கு?
அதே தான் அதே தான். ம்
ஐயாயிரம் ரூபா கொடுத்து வாங்கினாலும் இப்போ போச்சுன்னு வேஸ்ட்டு.
ஆ,
நூறுரூவாய்க்கு வாங்கி போட்டுடலாம். புரிஞ்சுதா உங்களுக்கு? ஆனால் இப்படி எடுக்காதீங்க, சென்டரா எடுங்க, இப்படி தான் இருக்கணும்.
என்னைக்கும் இல்லைங்க, பிராண்டை மாற்ற முடியாது. பிராண்டுன்றது வந்து எப்பயுமே மாறாது.
எல்லா பிராண்டாலும் இது ஒட்டாமல் இருக்காத. கட் பண்ணி கட் பண்ணி கூட எடுங்க, கட் பண்ணி கூட எடுங்க.
ஓடியா ஓடியா, வெயில் வெயில் கொல்லுது, சீக்கிரம் ஓடியாங்க.
சாவியை கூட
கேட்டு
இல்லை, சாவி அவர்கிட்ட கொடுங்க, அவர் திறந்து விடுவார். வா, இப்படி வாங்க. நான் இத்தனை பையன் இல்லை, சாவி வாங்கடா. எல்லாமே ஒரு ஆதாரம் தான். அப்படி திரும்புங்க, எடுங்க, சாவி கொடுங்க.
ஆ, அது ஒன்றும் இல்லை, இருங்க. Okay, super super.
ஆச்சா பாய், சாவி ஒப்படைச்சாச்சு. இனி உங்க பாடு நீங்க பாடு.
இந்த மாரி கடை பிடிச்சி ஆள் ஓனர்னால நான் தான்
பொருளை நீங்க அப்புறம் எடுக்க போறீங்க, அவர் தர மாட்டேன் அவர் வந்துருவாரு.
இல்லை இல்லை, இப்படி நாங்களும் நிறைய எழுதிக்கலாம், இங்கே முடிக்க முடியாது.
பேசி முடிச்சுட்டு வாங்கிக்கோ பாய்.
நீங்களும் சேர்த்துருங்க அப்படி இருக்கும்.
பொருளை எடுக்கிற வரைக்கும் நீங்க.
நான் ஏன் பேசிட்டு?
நான் சீலிங் ஃபேன் இருக்குது, ஆறு சீலிங் ஃபேன்.
ஆ
இந்த ஆறு சீலிங் ஃபேன் மட்டும்தான் பாயுடையது.
ம்
மற்ற எல்லாமே என்னது இருக்குது.
சரி,
இந்த பாருங்க, இந்த கேட்டு திறந்தோம் பாருங்க, கேட்டு என்னது நான் போட்டேன், இந்த கேட்டு நான் போட்டேன், எல்லாமே ஃப்ரிட்ஜு எல்லாமே எவ்ரி திங் என்னது இருக்குது.
இந்த கேட்டு வர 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 ம்
அவருடைய பொருள் எதுவுமே இதுக்குள்ள இல்லை. இந்த ஆறு ஃபேன் மட்டும்தான்.
நீங்கள் சொல்லிடுங்க, அப்புறம் நாளை பண்ண வந்து
நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த பாய் கூப்பிட்டு நான் கூப்பிடுங்க. நான் ரொம்ப ஆ அதுக்கு அதுக்கு என்ன என்ன சொன்னாரு?
நான் அன்றைக்கே கேட்டேன், ஒரு பொருள் எது முதல்ல என்கிட்ட சொல்லுங்க. நான் எதுன்னு சொல்கிறேன்.